சந்தையில ஒரு பெஸ்டான மாடு, நல்ல கண்ணு மாடு, அருமையான மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
நல்ல மடி செட்டு, கொம்பு தோரணை எல்லாமே சூப்பரா இருக்கு.
இது தோட்டம் மாடு ஒரு நாலு லிட்டர் இருக்கும்.
மாடு எத்தனை இது மாடா இருக்குண்ணே? நாலாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலைங்க
கண்ணு கோலக்கண்ணு. கறவை எவ்வளவு சொல்லிருக்கோம் மாட்டேன்?
தர பதினோரு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
பதினோரு லிட்டர் சொல்லிருக்கோம். உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
ஒரு ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ஒன்பது லிட்டர் கன்ஃபார்மா இருக்கும். நல்லா நரமட்டமா நல்லா இருக்குண்ணே.
கன்ஃபார்மாக இருக்கும். ஆ இந்தாங்க.
வெயில்லாம் நல்லா தாங்குமா? எவ்வளவு விலை சொன்னாவ?
நல்லா நாற்பது ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
முப்பத்தி ஏழு.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய் மேய்ச்சோம்.
ஆ சரி, ரெண்டாயிரம் கூட தான் வாங்கியாச்சு.
ரெண்டாயிரம் கூட தான் வேங்கி வாங்கிட்டோம். ஆமாம், வேல் தாங்க நல்ல மாட்டு மேய்.
இந்த வெயில்லாம் தாங்குமா எப்படி?
எங்கிட்ட பத்து மாடு கிடக்கு கிடக்கு.
பத்து மாடு கிடக்கு, பிரச்சனை இல்லை. ஒரு லிட்டர் பால் நமக்கு எவ்வளோ?
நாங்கள் சில்லறைக்கு ஐம்பது ரூபாய் விற்கும்.
ஓ, ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கீங்க. என்ன தீவனம்?
ஆமாம், வியாபாரி வந்து முப்பத்தெட்டு ரூபா முப்பது ரூபா இருக்காங்க.
ஓ, ஐம்பது ரூபாய் விற்கியா? அடர் தீவனம் என்ன தீவனம் கொடுப்பிய?
கடைசியில் புண்ணாக்கு தவிடு
எந்த தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்கியா?
நல்லா மிச்சர் புண்ணாக்கு கோயம்புத்தூர் போடணும். நிறைய பால் இருக்கும்.
கோதுமை தோடு போட்டா நல்லா பால் ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், பால் ஜம்முன்னு வரும்.
நல்லா கறவை ஜம்முன்னு வரும்ண்ணே. சரி, இந்த சந்தையில வந்து இதுக்கு மேல மாடு வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம். நாங்கள் பத்து பதினஞ்சு மாடு வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே கரெக்டாக இருக்குது.
சொன்ன பால் இருக்கா ஐயா? தெளிவா மாடு வாங்கினா நம்ம எப்படி வாங்கணுங்கய்யா?
மாடு பார்த்து வாங்கணும், தெளிவாக மடுவு பார்த்து வாங்கணும்.
பார்த்தனா என்ன பாக்க என்னெல்லாம் பார்க்கணும்?
மடுவு கொம்பு சைஸு, மடுவு கெட்டு மடுவா நரம்பு ஓட்டம் பார்த்து வாங்கணும்.
ம் ம் நரம்போட்டம் இதெல்லாம் பார்த்து தெளிவா சுழிலாம் பார்க்கணும். அப்படி சுழிலாம் பார்க்க, எந்த சுழிலாம் இருக்க கூடாதுயா.
சுழியெல்லாம் பார்க்கணும். அது ஜாதி மாடு சுழியல் கிடக்கு இப்போ.
ஆ அதெல்லாம் கண்டுகொள்ளல.
நல்லா கண்டு கொள்ள சுழியெல்லாம் கண்டு கொள்ளல. ஆமாம், நல்ல மாடாக வாங்கணும்.
நல்ல மாடா தான் வாங்கிட வேண்டியதான். சரி, ஓகே, நன்றிங்க.
வணக்கம் வணக்கம்.
சூப்பர் கிரு கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, பொட்டகுன்னு தான் பொட்டகுன்னு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? வெட்டை கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து.
ரெண்டாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
பன்னெண்டு லிட்டர்.
பன்னெண்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்? ஏழு லிட்டர். மூன்றரை மூன்றரை கன்ஃபார்ம் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
இதே மாதிரி தான் நினைச்சோம்.
இதே மாதிரி மாடு வாங்க நினைச்சு. எந்த ஊர் போகுது?
தச்சல்லூர்.
தச்சனூர். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
அது நூறு மாடு இருக்கு.
நூறு மாடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா மேய்ச்சல் முறையா இல்ல?
மேய்ச்சல் மேய்ச்சல் மேய்ச்சல்.
ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான். ஒரு லிட்டர் பால் மாதிரி எவ்வளோண்ணே? அறுபது ரூபா. சரி, ஓகே. இது எவ்வளவு சொன்னாங்க விலை?
அறுபது ரூபா சொன்னாங்க.
அறுபது ரூபா. எவ்வளவு ஃபைனல் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா வாங்கிட்டு போறோம். ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாடு காணுமா? சுப்ரா வணக்கம்.
வணக்கம்.
காளமாட்டு வியாபாரி. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டு வந்து எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க?
ஆமா, எட்டு மாடு கொண்டு வந்தேன்.
எட்டு மாடு, நாலு ஜோடி கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப கையில எத்தனை ஜோடி நிக்கு?
அஞ்சு மாடு இருக்கு,
அஞ்சு மாடு நிக்கு. இது மூணு மாடு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
இந்த மாடை பத்தி சொல்லுங்கண்ணே. இது பல்லு எப்படி, என்ன யாது?
ஆறு பல்லும் கடமுளைப்போம்.
ஆறு பல்லு, கட்டம் முளைப்பு, காங்கேயம் ஒரிஜினல் அப்படித்தானே?
ஆமா, விழுந்த பல்லு முளைக்கல,
இன்னும் பல்லு முளைக்கல. குணம்லாம் ஜம்முட்டு இருக்குமா?
நல்ல குணம்.
அருமையா இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுங்க? இது
ஒண்ணு பத்துனா படிச்சுக்கிட்டு சொன்னேன்.
ஒண்ணு பத்தா புடிச்சுட்டு சொல்லுவீங்க.
ஆமா, எண்பத்தஞ்சுங்காங்க, தொண்ணூறுங்காங்க, தொண்ணூத்தி அஞ்சுங்காங்க.
எது வரை கேள்வி இருக்குண்ணே? ரொம்ப கம்மியா தான் கேட்காங்கண்ணே.
ஆமா, எழுபத்தஞ்சுக்கு கேட்காங்க,
எழுபத்தஞ்சு கேட்காங்க. அதனால கொடுக்கல.
கொடுக்கல.
இந்த மாடு எப்படி சொல்றீங்க?
இது ஒரு முப்பத்தேழு ரூபா கொடுத்துடலாம். யாரும் ஆளே இல்லையா கேட்க.
கேட்க ஆளே இல்லைண்ணே.
ஆமா,
இது ஒண்ணு கட்டை நட்டையமாலாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இது ஜோடி வேற.
இது ஜோடி வேற, அது ஜோடி வேற.
ஆமா, அது ஜோடி வேற.
இது மட்டும் முப்பத்தி ஏழு சொல்றீங்க. இது பல்லு எப்படி?
ஆமா, நாலு ரெண்டு பல்லு,
ரெண்டே பல்லு. இது எவ்வளோ? எத்தனை பல்லு?
நாலு பல்லுன்னு நினைக்காது, அது பல்லு சேர்த்துட்டு.
நாலு பல்லா? சரி, பல்லு சேர்ந்து இது பல்லு சேர்ந்துட்டு. இது நாட்டு மாடுனா நம்ம ஏரியா மாடு.
ஆமா ஆமா ஆமா,
இது எவ்வளவு சொல்றீங்க?
அதை ஒரு முப்பது ரூபானா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். இந்த மாடு நம்ம ஒட்டாங்கால முப்பத்தெட்டு ரூபா கொடுத்துடலாம்.
அதை ஒரு முப்பத்தெட்டு ரூபானா கொடுத்துடலாம்.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
எனக்கு ஊருக்கு பக்கத்தில் சிறிய.
சரி, ஓகே, நன்றி. வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? குலசேகரம் மார்த்தாண்டம்.
குலசேகரம் நாகர்கோயில்ல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா,
எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க. இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா,
ஜெர்சி கிராஸ் ஆன மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
இது மூணாயிரத்து
மாடு மூணாயிரத்து மாடு, கைப்பால் மாடு அப்படிதானே?
கைப்பாயில் மாடு.
பால் எவ்வளவு சொன்னாவ?
மாடு முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க,
மாடு விலை முப்பத்தி ரெண்டு சொன்னாவ. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி ஆறரை.
இருபத்தி ஆறரை. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
ஒரு இருபது ரூபா மதிச்சோம்.
இருபது ரூபா மதிச்சிய, கூட ஆறாயிரம் கொடுத்தா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, பா பால் ஆறு சொல்லி இருக்கு.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ? ஆறு மூணு மூணு சொல்லியிருக்காவ.
ஆமா, ஆறு இருக்கும், பால் இருக்கும், பால் இருக்கும்.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்? ஆ, பால் கண்டிப்பா இருக்கும். உங்க ஏரியால ஜம்முன்னு கறக்கும் அப்படிதானே?
ஆமா, அங்க பச்சை புல்லு, எள்ளு புண்ணாக்கு, கோதம்பு தவிடு, எருங்கு மாவு, இந்த மாதிரி தரமா இருக்கும், பால் இருக்கும்.
அப்படி என்ன ஸ்பெஷல் தீவனம் குடிக்க உங்க ஏரியா நல்லா கறக்கு? ஆ, எள்ளு புண்ணாக்கு, கோதுமை தவிடு, ம், இதெல்லாம் குடிக்க நல்லா கரை வரும் அப்படிதானே? இங்க சொன்னதை விட கூட தான் பால் இருக்கும் அப்படிதானே? பால் இருக்கும். மாடங்க செனை பிடிக்கலாம் பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இல்லையானே?
எதை பிடிக்க சிலது இருக்கும் அப்படி.
அப்படி மத்த பிடிக்கலன்னா ஒண்ணு கொடுத்துருவியா அப்படிதானே?
ஆமா, கொடுத்துருவோம். ஆமா,
சரி, நாகர்கோயில்ல திங்கள் சந்தை இருக்கு, நிறைய சந்தை இருக்கு. இங்க வந்து மாடு வாங்க காரணம் என்னென்ன?
இங்க வந்து பார்த்து வாங்க, நிறைய மாடு வரும்.
நிறைய மாடு வரும் இங்க.
ஆமா
இதுக்கு முன்னாடி இங்க மாடு வாங்கிருக்கீங்களா?
ஆமா, வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாடு வாங்கிருப்பியோ?
இங்க என்ன நாலஞ்சு மேலே வாங்கியிருக்கோம்.
நாலஞ்சு மாடு வாங்கி. சொன்ன பால் இருக்குமாங்க?
இங்க சொன்னது நமக்கு கூடுதல் தான் வரும், அங்க வரும் கூடுதல் தான் வரும்.
கூடுதல் தான் வரும், குறைய வராது, கூடுதல் தான் வரும். இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கிடலாம்?
இது ஒரு ரெண்டாயிரத்து கொடுத்துருவோம், அடுத்து ரெண்டு கொடுத்துருவோம்.
அடுத்த இது சென்னை கொடுத்துருவீங்க.
ஆமா,
சரி, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
காலையில இருந்து வரோம்.
கால்வாயில இருந்து வாரீங்க.
ஆமா ஆமா ஆமா, மாடு ஒரு மூணு வச்சு இருக்கும்.
நல்ல அழகான நாட்டு மாடா, நல்ல பால் நிறமான மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்? மாடு மூணாயிரத்து மாடா இருக்கும். கை கண்ணு மாடா இல்ல கைப்பால் மாடா?
கை கறவை.
கை கறவை தான்.
ஆமா ஆமா, தந்து நம்பிக்கை.
நாட்டு மாடுல கை கறவை கறந்துடலாமா? நம் தந்துற நம்பிக்கை தான்.
ஆமா, வீடு அன்னடி மாடு இருக்கு.
வீட்டுல எத்தனை மாடு நாட்டு மாடு வச்சிருக்கீங்க? நிறைய மாடு வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, ஓகே. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
இது கரெக்டா மூணு தீனி இருக்கும்.
மூணு தீனி இருக்கும். கறவை எவ்வளவு சொன்னாங்கய்யா?
பால் மூணு மூணு இருக்கும். நாங்க
மூணு மூணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு மூணு இருக்குமா? எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
மூணு மூணு கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கும்ண்ணே. உங்க கணிப்பை தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா, ஏன்னா இருக்கும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கும்.
இளைஞருக்கு வாய்ப்பு இருக்கா? மூணு மாசம் செனையா இருக்கும். எவ்வளவு வேலை சொன்னாங்கய்யா?
விலை இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கு.
ஆயிரம் ரூபா. இருபத்தி நாலா?
ஆமா,
எதனால நாட்டு மாடு விரும்புறீங்க? காரணம் என்ன?
இந்த பால் கறக்க கொஞ்சம் நல்லா மேய்ஞ்சி வந்து வேல் தாங்கும்.
வெயில் தாங்கும், பால் சத்து இருக்குமா?
ஆமா, பால் சத்து இருக்கும்.
எப்படி பால் சத்து இருக்கும்? மத்த மாடு பால்லாம் குடிக்க மாட்டீங்களோ?
பால் ஆ அது கொஞ்சம் இதா இருக்குங்களா?
ஆஹ், நாட்டு மாடு தான் குடிப்பிய.
வேண்டாம்.
சரி, எத்தனை மாடு நாட்டு மாடு வந்துச்சு இன்னைக்கு சந்தைக்கு?
சந்தைக்கு நிறைய வந்துருக்கலையா?
நிறைய வந்துச்சு. இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன?
அது தமிழ் இது மேயும் நல்ல வேல் தாங்கும்னு பிடிச்சிருக்கு.
ம், குணம் எப்படி இருக்கு?
குணம் நல்ல குணமா தெரியுது.
நல்ல குணமா தெரியுது.
என்ன மோடி மோடி ஆமாம்.
கொம்பு இல்லாத மோட்டி டைப்பான மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காளாங்கண்ணு.
காலக்கண்ணு.
ஆமாம்
நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
ஆமாம். தலையத்து ரெண்டு பல்லு.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் ஒரு மூன்று மூணு ஏழு லிட்டர் இருக்கும்.
ஒரு ஏழு ஏழு லிட்டர் பால் இருக்கும்.
பல்ல பாரு.
எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
என்ன நாற்பது ரூபா சொன்னேன். ஆமாம், முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கேள்வி.
நாற்பதாயிரம் ரூபாய் சொல்றீங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே? எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்னு நினைக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துருவேன்.
முப்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம். சரி, காட்டு மஞ்சள் நல்லா இருக்குமா?
நல்லாவே இருக்கும்.
ஃபேட் நல்லா இருக்குமா? ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ
ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, மூணு வந்துச்சு.
ம், ஒண்ணு மட்டும் நிக்க அப்படிதானே?
ரெண்டு கொடுத்தாச்சு, ஒன்று மட்டும் நிற்கும். ஆமாம்
ஆனா நல்ல தரமான மாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
தொண்ணூத்தாறு ஐநூற்றம்பது எழுபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு.
ம், ஓகேண்ணே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
என்ன வணக்கண்ணே. நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
மொத்தம் ஒரு பத்து மாடு இருந்துச்சு.
சரி, இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க. இந்த மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
என்ன தலையத்தான் நாலு பல்லு தான்.
நாலே பல்லு தலையித்து மாடு.
ஆமா, கண்ணு மாடல கை கறவை தான்.
கண்ணு மாடா?
கண்ணு இளங்கண்ணு தான். கண்ணு செத்து போச்சா?
ஆ, கண்ணுட்டி இல்ல.
ஆமா, கண்ணு இல்ல.
கறவை எவ்வளவு ஒரு மாட்டுல?
கறவை இப்போ ஒரு பதினோரு லிட்டர் இருக்குண்ணே.
பதினோரு லிட்டரு. பத்துக்கு தப்பு வராது.
தப்பு வராது.
எவ்வளவு விலை சொல்லுங்க?
நாற்பது ரூபா சொல்லுது.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்து விடும்.
வந்தா குறைச்சு விடலாம் அப்படிதானே? குளமா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நம்ம ஏரியா மாடு.
பா, நம்ம ஏரியா மாடு தான்.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா மூணாயிரத்து மாடு.
சரி, ஓகே. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணுட்டி கிடக்கு.
கண்ணுட்டி என்ன கண்ணு குட்டி?
காலங்கண்ணு.
காலக்கண்ணு. கறவை எவ்வளவு வரும்?
கறவை ஒரு பதினோரு லிட்டர் வரும்ண்ணே.
பதினோரு லிட்டர் வரும்.
ஆமா, விலை நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
விலை எவ்வளவு சொல்லுங்கண்ணே? ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். என்னங்க எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே இது?
இதுல மூணு லிட்டர் இருக்கும்ண்ணே.
மூணாயிரத்து.
ஆமா, கைப்பால் மாடு தான்.
கைப்பால் மாடு தானே? கறவை எவ்வளவு வரும்?
கறவை ஒரு ஒன்பது லிட்டர் இருக்குண்ணே.
ஒன்பது லிட்டர் வரும். எவ்வளவுனா ஃபைனலா ஒரு எட்டு லிட்டர் தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்காது.
எவ்வளவு விலை சொல்லுங்க?
முப்பத்தெட்டு ரூபா சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சு விட்டுக்குறோம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். அருமையான கண்ணுக்குட்டி வச்சிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை வருஷம் கண்ணுட்டியா இருக்குமா இது?
ரெண்டு வருஷம் இருக்கும்.
ரெண்டு வருஷம் கண்ணுட்டி, பல்லு போடாத கண்ணுட்டி தான் அப்படிதானே? சரி, ஓகே. என்னெல்லாம் பழகி இருக்கு மாட்டு?
வண்டி வண்டி போயிட்டாச்சு.
வண்டி வேற உழவு இதெல்லாம் படிச்சிருக்கீங்க, படிச்சிருக்கு அப்படிதானே?
அளவு
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொல்லுங்க நீ?
நம்ம அறுபது.
அறுபது ரூபா சொல்றேன். எவ்வளவு ஃபைனலா விடலாம்? ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம். சரி, ஓகே. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம். நல்லா இருக்கும்.
எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்?
ஏன்னா ஒரு ஆறு ஏழு மாதம் கணக்கு.
ஏழு மாசம் கண்ணுக்குட்டி தான். சூப்பரா வளர்ந்துருக்கனே.
ஆமாம், குடி அவங்க லிட்டரு இருக்கும்.
சரி, தாய் மாடு எவ்வளவு பால் கறந்த மாடு? அஞ்சு அஞ்சு லிட்டர் கறந்த மாடு அப்படிதானே? இது எவ்வளவு சொல்லுங்க கண்ணுட்டி?
நீ சொல்லு பன்னெண்டு ரூபா சொல்லுவேன், ஏழு ரூபாய் கேட்காங்க.
ஆ, எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்?
பத்து ரூபா கொடுக்கலாம்.
பத்து ரூபா கன் ஃபைனல் ரேட் பத்து ரூபா கொடுத்துடலாம். எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு பதினோரு ரூபா கணக்கு பண்ணி கொண்டாந்தோம்.
ஓ, பதினோரு எதிர்பார்த்தீங்க, பத்து ரூபா கொடுத்துடலாங்கிற நினப்புக்கு வந்தாச்சு.
ஆமாம், ஏழு ரூபாய் கேட்காங்க.
ஏழு ரூபாய் கேட்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும்.
ஒரு ஜெர்சி கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, இது ஒரு மூணாயிரத்து.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்? மாடு மூணாயிரத்து மாடா இருக்கும்.
ஆமா, கைப்பால் கைப்பால் தான் கைப்பால் தான்.
கைப்பால் மாடா இல்ல கண் கைப்பால் மாடுதான்.
ஆமா, வேற வேற ஒரு நேரத்துக்கு மூணு இருக்கும் இருக்காங்க.
கறவை எவ்வளவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஐயா? மூணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, ஆறு இருக்கும்.
ஆறு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்களோ? உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்? ஆறு கன்ஃபார்ம் இருக்கும்.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
கொண்டு வந்துடலானே.
ஆமா, விலை இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி நாலுக்கு வாங்கியிருக்கு.
எவ்வளவு விலை சொன்னாங்க? இருபத்தி நாலு இருபத்தி நாலு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
மாடை பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிங்கய்யா?
மாடு அவ்வளவு காண தான் மதிச்சு வாங்கியிருக்கோம்.
அவ்வளவுதான் காணும் மதிச்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, இளஞ்சனம் இருக்கு.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி எத்தனை மாசம் இணையா இருக்கும்?
ஒரு அஞ்சு மாசம் இருக்கும்.
அஞ்சு மாசம் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமா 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 ஆமா.
கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. எதனால இளஞ்சனா மாடு வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்? ஒரு நல்ல கண்ணு மாடு வாங்கிட்டு போலாம்.
கண் மாடு இருக்கு. இது வேணாக்கி பிரச்சனை இல்லை.
ஓ, இது பிரச்சனை இல்லை. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல மூணு கிடக்கு. இது ஒன்று நாலு.
மூணு கட்டைக்கு. என்ன மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல இதே மாதிரி தான் மூணு மாடு கிட்ட காவட்டில் தான் கிடக்கும்.
சரி, ஓகே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோ?
முப்பத்தி ஆறு
முப்பத்தி ஆறு. மாடோட லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கு. சரி, ஓகே.
ஆமா, லாபம் இல்லாம யார் வாங்க போறா?
யார் வாங்க போறானே? சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை கொஞ்சம் சௌகரியம் தான். கிராக்கின்னு சொல்ல முடியாது, மினிமம் சொல்ல முடியாது.
கரெக்டா இருக்கு.
ஆமா.
சரிங்க. வணக்கம், எப்படி
ஆ ஐயா
வணக்கம் சொல்லுங்க.
இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க. ஒரு ஹச்சப் கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மீச கொம்பு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காணங்கண்ணு
கண்ணு காலக்கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு இருபது நாள் ஆகுது.
இருபது நாள் ஆகுது. ரைட்டு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
இது மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. உடசல் மாடு தானே?
ஆமாம்.
சரி, கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
கறவை நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்கு.
ஏழு லிட்டர் சொல்லிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஏழு லிட்டர் இருக்கியா?
ஏழு லிட்டர் கன்ஃபார்மா இருக்குமா?
ஆ இருக்கு.
இருக்கும். நம்ம தன்காட்டு மாடுனால இருக்கும்.
ஆ ஆமாம்.
எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க மாடை?
நாங்கள் முப்பது ரூபாய் முன்ன வைக்கணும் வச்சு கொண்டாந்தோம்.
ஆஹ் எவ்வளவு எவ்வளவு வரை கேட்காங்கய்யா?
இருபத்தாறு ரூபா கேட்காங்க.
இருபத்தாறு வரை கேட்காங்க. எவ்வளவு தான் ஃபைனலா ஓடணும்?
முப்பது ரூபான்னு விடணும்.
முப்பது ரூபா ஓடணும். என்ன காரணம் இந்த மாடை விற்க கொண்டு வந்துட்டீங்க?
இது செலவு இருக்கிறதுனால கொண்டாந்தோம். ஆமாம் ஆமாம்.
ஓ, செலவு இருக்கு, அதனால கொண்டு வந்திருக்கீங்க. உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
என் நம்பர் தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு முப்பத்தாறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு.
ஆ ம் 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 முப்பத்தஞ்சு. சரிங்க, நன்றி. காலை ரேஸ் காலை மாதிரி தெரியுது.
ரேஸ் மாடு தானே?
ரேஸ் மாடு தான் அப்படிதானே?
ரேஸ் மாடு தான், விரட்டின மாடு தான்.
சரி. ஓ, விரட்டின மாடு தான். பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
ரேஸ் மாடு. பல்லு நாலு பல்லுண்ணே.
பல்லு நாலே பல்லு. நல்ல நாட்டுக்காலை அப்படிதானே?
நாலு பல்லு. நாட்டுக்கால பைப்பரம்.
நாட்டு நான் எந்த ஏரியா காளையா இருக்கும்ண்ணே இது? பைப்பனாங்குளம் காளை. சரி, ஓகே.
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு விலை வாங்கிட்டு போறீங்க?
விலை இருபத்தஞ்சு ரூபா விலை சொல்லுச்சுண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா விலை சொன்னாங்க.
இருபத்தொன்னு ஏ வாங்கியிருக்கேன்.
இருபத்தொன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நான் வாங்கல, நான் கொடுத்துருக்கேன்.
வாங்கிருக்கீங்க, நீங்க வாங்கிட்டு போறீங்க. நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. உங்க காலை தானா?
ஆமா,
நீங்க மாடு வச்சிருக்கீங்களோ? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல அஞ்சு கிடக்கு.
அஞ்சு கிடக்கு. நாட்டு மாடு தான் ஃபுல்லா வச்சிருக்கீங்க.
ஃபுல்லா நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு தான். இப்படிதான் நீங்க உருவாக்கக்கூடிய மாடு தான் எல்லாமே. இப்படிதான் உருவாக்கி கொண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, எல்லாமே ஒரு ஆமா ஆமா வசதி கொடுத்துருது.
கரெக்ட். வசதி கொடுத்துருது. எத்தனை பல்ல கரெக்டா இதை வந்து ட்ரெயின் பண்ணுவீங்க?
பல் போட முன்னாடி வாங்கிடுவோம். இப்போ ரெண்டு பல்லுக்கு அப்புறம் தான் கட்டுது.
ஆ ஓ, பல்லு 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 போட்ட அப்புறம் தான் கட்ட, அதுக்கு முன்னாடி கட்டக்கூடாது.
ரெண்டு பல் போட்ட உடனே கட்டுது. கட்ட விட கட்ட ரொம்ப
பச்சை கண்ணுல கட்ட முடியாது, சின்ன கண்ணுல கட்ட முடியாதுல.
சின்ன வீட்டுல கட்ட முடியாது.
அதனால பெரிய கண்ணுட்டி தான் கட்டுவீங்க.
அடுத்தால தேராது சின்ன வீட்டுல கட்டினா.
சரி சரி, ஓகே ஓகே ஓகேங்க. ஆனா இது கஷ்டப்பட்டு தான் ட்ரெயின் பண்ண முடியும். நீங்க ரொம்ப
ஆமா, டெய்லி ஊர்ல விதை வைக்கணும். இந்த கண்ணுட்டிக்கலாம்.
ஒரு கிலோ விதை வைக்கணும்.
பருத்திக்கோட்டை, சோழநாத்து, பேரிச்சம்பழம்,
சரி, வேற சோழநாத்து. ம், இதெல்லாம் வச்சாதான் நல்லா இருக்கும்.
நாட்டுக்கோழி முட்டை ரெண்டு சின்ன வீட்டுல
ரெண்டு ஆ நாட்டு விளிம்பு ரெண்டு கொடுத்தே ஆகணும்.
ரெண்டு கொடுத்தே ஆகணும் டெய்லி.
டெய்லி கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும்.
நமக்கு இருக்கா இல்லையா அதுக்கு கொடுத்தாகணும்.
அப்படி வளர்ப்பீங்க.
ஆமா,
சரி, வரும்போது எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்து எவ்வளவு கொடுக்கலான்னு?
நான் முதல்ல சொன்னது ஸ்டார்டிங்ல முப்பது ரூபா சொன்னேன். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு குறையாம வைக்கணும்னு நினைச்சேன்.
சரி, நீ சந்தை சரியில்லைண்ணே, இன்னைக்கு விலை சரியில்லை.
இருபத்தி ஒண்ணு. சந்தை நடப்பு சரியில்லை, விலை சரியில்லை.
விலை சரியில்லாம இருபத்தி மூணு கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
சரிங்க, நன்றி.
ஆமா ஆமா ஆமா.
மோட்டி டைப்பான மாடு, ஹச்சப் கிராஸான மாடு தானே? ஹச்சப் கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
இது காலங்கண்ணு.
கண்ணு கோலக்கண்ணு. மாடுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் ஒரு எட்டு வரும்.
ஆ, எட்டு வரும்.
எட்டு வரும்.
ஒரு ஏழு தப்பு வராது.
ஆமா.
சரி, குணமா நல்லா இருக்கா?
போனா நல்லா ரெண்டு அது நம்ம ரெண்டு ஒரே மாதிரி, ரெண்டு ஒரே வீட்டு மாதிரி தான். ரெண்டு மாடு மாடி தான்.
ஒரே ரெண்டுமே ஒரே வீட்டு மாடு தான். அது எவ்வளவு சொல்லுதியா?
அதை இருபத்தேழு கொடுத்தேன்.
அது எவ்வளவு பா பால் இருக்கும்ண்ணே?
அது ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ஒன்பது லிட்டர் வரும். இது எவ்வளவு விலை சொல்லுதியா?
இது இருபத்தெட்டு சொன்னேன்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
இருபத்தி மூணா கொடுத்து.
வணக்கம்.
ஒரு கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
கிட்டாரி கண்ணா காளை கண்ணா?
கிடாரிங்க, காளைங்கண்ணு.
கிட்டாரி கிட்டாரி கண்ணு.
கிடாரி கிடாரி.
கிட்டாரி கண்ணு. நல்லா மோட்டி டைப்பான மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
இது ரெண்டாயிரத்து.
மாடு ரெண்டாயிரத்து மாடா இருக்கும். பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் ஏழு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஏழு லிட்டர் சொல்லியிருக்காவ. உங்களுக்கு அனுப்பி எவ்வளவு இருக்கும்?
எங்க இப்போ ஒரு ஆறு லிட்டர் வாடகை.
ஆறு லிட்டர் ஓடும். வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சு வந்தியோ?
அது முன்ன பின்ன இருக்கட்டும்னு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ சரி, முன்ன பின்ன வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், பணம் நல்லா இருக்கும்.
இப்படி வாடகை அமைஞ்சிட்டு குணமா நல்லா இருக்கா? எத்த வைக்க ஒன்றும் செய்ய மாட்டீங்களா?
எதுவுமே செய்யாது.
எந்த ஊர் போகுதுங்கய்யா?
பேட்டைக்கு.
பேட்டைக்கு போகுது. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் மூணு மாடு கிடக்கு.
ஒரு மூ- மூணு மாடு இருக்கு. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
இப்போ பால் முப்பத்தஞ்சு ரூபா கறவை ரேட்டு.
முப்பத்தஞ்சு ரூபா. சரி, என்ன புண்ணா கொடுத்தா நல்லா பால் இருக்கியா?
என் புண்ணாக்கு நம்ம அது சாப்பிட்றத பொறுத்து இருக்கு.
என்ன புண்ணாக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் குச்சி புண்ணாக்கு.
குச்சி புண்ணாக்கு நல்லா இருக்கு பால்.
ஆமாம், அவங்க முப்பத்தஞ்சு சொன்னாங்க, நான் முப்பத்தி ஒன்றுன்னு முடிச்சிருக்கேன்.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? முப்பத்தொன்னு முடிச்சிருக்கீங்க. சரி, நல்லது. அனைத்து கால்நடை தோழர் அனைவரும் வணக்கம். ஒரு கண்ணு எருவு மாடு, சரிங்களா? ஒரு கால கண்ணோட இருக்கு மாடு. பார்த்தீங்கன்னா ஒரு தலை ஈத்துல இரண்டா ஈத்தா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபா விலை சொல்றாங்க. ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. எருவு மாடு வாங்க ஆள் இல்லை. ரிட்டன் அந்த மாடை வந்து ரிட்டன் கொண்டு போறாங்க. இந்த அண்ணன் தான் வந்து ரிட்டன் கொண்டு போறாங்க. விற்கலான்னு கொண்டு வந்தாங்க. பட் ஆனால் அந்த மாடை ரிட்டன் கொண்டு போறாங்க. எருவு மாடு வரது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த வாரம் அந்த எருவு மாடு வந்திருக்கு. எருவு மாடு வாங்க ஆள் இல்லாமல் ரிட்டன் கொண்டு போறாங்க. பால் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுன்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? குணமா நல்லா இருக்கு.